விஜயகாந்த் பெயரில் ஆண்டுதோறும் விருதுகள் வழங்கப்படும் என indian media works நிறுவன தலைவர் ஜான் அமலன் அறிவித்துள்ளார். indian media works நடத்திய இந்தியன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் அந்நிறுவன தலைவர் ஜான் அமலன், சிறப்பு விருந்தினராக இந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜெயசீலன் ஐஏஎஸ் மற்றும் இந்தியன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெற்ற பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இந்திய ராணுவத்தில் பணியாற்றும் போது பாதிக்கப்பட்ட ராணுவ வீரர்களுக்கு உதவும் விதமாக indian media works நிறுவன தலைவர் ஜான் அமலன் மற்றும் அமரன் பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இணைந்து ஜெயசீலன் ஐஏஎஸ் அதிகாரியிடம் ஒரு லட்சம் ரூபாய்க்கான நன்கொடையை வழங்கினர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜான் அமலன், மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு greatest of all time in Indian cinema விருது வழங்கப்பட்டதாகவும் இதனை அவரது மனைவி பிரேமலதா பெற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். வரும் ஆண்டுகளில் விஜயகாந்த் பெயரில் விருதுகள் வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டார். தான் நடிகர் விஜயின் ரசிகன் என்றும் அவரது அரசியல் செயல்பாடுகளுக்கு எதிர்காலத்தில் விருது வழங்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
indian awards twenty twenty ஃபோரில் சிறப்பாக நான் அமைஞ்ச விஷயங்கள் பார்த்திங்கன்னா, விஜயகாந்த் சார் பேரில் நாங்கள் வந்து அவார்ட் கொடுத்தோம். ஆக்டர் லாரன்ஸ் சார் வந்து விஜயகாந்த் சார் பேரில் அவார்டு வாங்கினார். ஸோ இனி வருஷ வருஷம் வந்து எல்லா இந்தியன் அவார்ட்ஸ்லேயும் விஜயகாந்த் சார் பேரில் நாங்கள் அவார்ட் கொடுப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர்கள், அவர் அவார்டு வாங்கினார். அதுக்கப்புறம் அமைச்சர் மதிவேந்தன் சார் அவார்டு வாங்கினாங்க. மற்றும் நிறைய டைரக்டர்ஸு, பிரேமலதா மேம் வந்து விஜயகாந்த் சாருக்கு நாங்கள் ஒரு அவார்டு கொடுத்தோம். விஜயகாந்த் சார் பேர்லேயும் நாங்கள் ஒரு அவார்டு கொடுத்தோம்.
ஜெயசீலன், ஐடிஏஎஸ், பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளராக சென்னையில் இருக்கேன். நான் வந்து two thousand three I A S batch. நாங்கள் ஜென்ரலாக வந்து கவர்மெண்ட்டில் வந்து அப்ரிசியேஷன் கிடைக்கும். இதுதான் முதல் முறை நான் வாங்கக்கூடிய அவார்ட்ஸ். எதுவுமே வந்து முதல் முறையில் கிடைக்கும்போது மிக மகிழ்ச்சி இருக்கும். எனக்கு இந்த அவார்டு கொடுக்குறேன்னு சொல்லி வந்து கேட்கும்போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலைமுறைகள் வாழ்த்த வேண்டும்னு சொன்னால் இதுக்கு இடையில நிறைய முறை பாராட்டுதல்கள் வேண்டும்.